தயவு. பாகம் 2. ஞான சரியை. மரணமில்லா பெருவாழ்வு. தலைப்பு விளக்கம். தலைப்பு விளக்கம். அன்பு ஒளிரும் ஆறறிவு நிரம்பிய மனிதர்களாய் விளங்கும் யாவரும் நல்லின்ப வாழ்வு பெற்று ஒத்து வாழ வேண்டும். இதுவே இறைவன் திருவுள்ளம் என உண்மை மெய்ஞானிகள் ஓதுகின்றார்கள். இவ்வுலகில் அந்த இறை இன்ப வாழ்வு வருவித்தல் பொருட்டே பல்வேறு கொள்கை கோட்பாடுகள் பல பலரால் வகுத்து வழங்கப்பட்டுள்ளன. அவற்றில் கடவுள் உண்மையை கொண்ட ஆன்ம ஞானிகள் தந்துள்ள சன்மார்க்க ஞான நெறியே யாவர்க்கும் பயன்படுவதாக உள்ளதாம். இந்த ஞானத்தில் கடவுள் விளக்கம் அகத்தில் கண்டு புற வாழ்வில் விரித்து கொள்ளப்படுகின்றதாம். மேற்படி ஞான பக்குவம் வருவதற்கும் முடிந்த அனுபவம் உண்டாவதற்கும் நான்கு நான்கு படிகள் கொண்ட நான்கு நிலைகளை ஏற்படுத்தியுள்ளனர். அவை சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு நிலைகள் உள்ளன. அவற்றில் ஒவ்வொன்றிலும் நான்கு நான்கு நிலைகள் உள்ளன. அதை பார்ப்போம். சரியை 1 சரியை. இதில் நான்காக விரிகிறது. சரியையில் சரியை, சரியையில் கிரியை, சரியையில் யோகம், சரியையில் ஞானம். 2 கிரியை. கிரியையில் சரியை, கிரியையில் கிரியை, கிரியையில் யோகம், கிரியையில் ஞானம். அடுத்து 3 யோகம். யோகத்தில் சரியை, யோகத்தில் கிரியை, யோகத்தில் யோகம், யோகத்தில் ஞானம். அடுத்து 4 ஞானம். ஞானத்தில் சரியை, ஞானத்தில் கிரியை, ஞானத்தில் யோகம், ஞானத்தில் ஞானம் என்பனவாம். 1 சரியை.
சரியை. உலக வாழ்வில் திருத்தொண்டு புரிதல் நல்ல சரியையாம். பக்தி நெறியாளர் கோவில் பணியே இதுவாக கொள்கின்றனர். உண்மை கடவுளுக்கு உயிருடம்பே ஆலயமாய் இருப்பதால் ஆருயிர் தொண்டே அருஞ்சரியை என்று கொள்ள வேண்டும். உண்மை கடவுளுக்கு உயிருடம்பே ஆலயமாய் இருப்பதால் ஆருயிர் தொண்டே அருஞ்சரியை என்று கொள்ள வேண்டும். அடுத்து 2 கிரியை. இதுபோல் தெய்வ ஆராதனை உயிர் விளக்கம் செய்தல் ஒன்றே. தெய்வ ஆராதனை என்பது உயிர் விளக்கம் செய்தல் ஒன்றே. ஆதலின் அதுவே நல்ல கிரியையாக கொள்ளப்படும். அடுத்து 3 யோகம். மேல் நல்லொழுக்கத்துடன் இருந்து அருட்சக்தியை பெறுவதே மெய் யோகமாக அமைவதாம். அடுத்து 4 ஞானம். அந்த அருளாலே உண்மை கடவுள் ஒளியில் பொருந்தி நின்று உளவா இன்பில் வாழ்வதே ஞான பயனாம். அந்த அருளாலே உண்மை கடவுள் ஒளியில் பொருந்தி நின்று உளவா இன்பில் வாழ்வதே ஞான பயனாம். இந்த 4 நிலையில் முறையாக பயின்றால் சாலோக, சாமீப, சாரூப, சாயுச்சிய நிலை அடையலாம். இந்த 4 நிலையில் முறையாக பயின்றால் 1 சாலோக, 2 சாமீபம், 3 சாரூபம், 4 சாயுச்சியம். இந்த 4 நிலையை அடையலாம். உண்மையான அருட்பெரும்பதியை உணர்ந்து அடைந்து அத்துவிதானந்த வாழ்வு பெற வேண்டியது ஒன்றே நம் குறிக்கோளாக உள்ளதால் மேற்படி சாதனா சாத்தியம் உண்டாக யாவரும் வாழ்க்கை நடத்த வேண்டும். சாதனா முறை சத்விசாரத்தாலும் சாத்திய முறை பரோபகாரத்தாலும் சித்திப்பதாக உள்ளனவாம். சாதனா முறை சத்விசாரத்தாலும் சாத்திய முறை பரோபகாரத்தாலும் சித்திப்பதாக உள்ளனவாம். ஜீவதயா ஒழுக்கத்தோடு சத்விசாரம் செய்தால் நாம் நான்காவது ஆகிய ஞான நிலையில் இருந்து கொண்டு சாதனை புரிகின்றதாக உணர்ந்து கொள்வோம். இதுவே ஞான சரியா நிலையாம். இந்த நிலையிலிருந்து உலகியலை நடத்த நடத்த மெய்யன்பும் மெய்யறிவும் விளைவு கொள்ளும். இந்நிலையிலிருந்தே ஞான கிரியையும் ஞான யோகமும் சத்விசார பயனாக விளைவு கொள்ளும். பின் சுத்த தயா அனுபவத்தால் ஞான ஞானமாகிய பேரின்ப நிலை சாத்தியமாகும். இது முக்கியம். மீண்டும் பார்ப்போம். ஜீவதயா ஒழுக்கத்தோடு சத்விசாரம் செய்தால் நாம் நான்காவது ஆகிய ஞான நிலையில் இருந்து கொண்டு சாதனை புரிகின்றதாக உணர்ந்து கொள்வோம். இதுவே ஞான சரியா நிலையாம். இந்த நிலையிலிருந்து உலகியலை நடத்த நடத்த மெய்யன்பும் மெய்யறிவும் விளைவு கொள்ளும். இந்நிலையிலிருந்தே ஞான கிரியையும் ஞான யோகமும் சத்விசார பயனாக விளைவு கொள்ளும். பின் சுத்த தயா அனுபவத்தால் ஞான ஞானமாகிய பேரின்ப நிலை சாத்தியமாகும். இங்கே நம் வள்ளல் பெருமான் ஞான சரியை என்ற தலைப்பை எடுத்துக்கொண்டு சுத்த சன்மார்க்கத்தின் முதல் கூறாகிய சாதனா விளக்கம் நன்கு அருள்கின்றார். இதில் சத்விசார நிலையும் இயலும் பயனும் தெல்ல தெளிய விரிக்கப்படுகின்றனவாம். புறநெறியாளர் இதுவரை காணா அனக நெறியுண்மை நன்கு எடுத்து ஓத வந்தது இப்பகுதி. நாம் தயாவண்ணராம் பதியை முதலாகக் கொண்டு தோன்றியுள்ளவர்கள். நாம் தயாவண்ணராம் பதியை முதலாகக் கொண்டு தோன்றியுள்ளவர்கள். அந்த பதியை அனுபவத்தில் கொண்டு வாழ்வதற்கும் சுத்த தயவே நெறியாகக் கொண்டு சூழ வேண்டுவது நம் கடமையாம். இந்த நம் ஆன்மா 8ஓடு 2 சேர்ந்த 10 உருவாய் உள்ளது எனப்படும். இந்த நம் ஆன்மா 8ஓடு 2 சேர்ந்த 10 உருவாய் உள்ளது எனப்படும். அதாவது 8 + 2 = 10. 8 என்ற எண்ணை குறிக்க தமிழில் ஆ என்ற எழுத்தை கொள்ளுவர்.
2 என்கின்ற எண்ணை குறிக்க தமிழில் உ என்ற எழுத்தை கொள்ளுவர். 10 என்ற எண்ணை குறிக்க கா 0 அல்லது யா என்ற உருவை கொள்ளுவர். இதில் 8 அகர எழுத்தாகி கடவுள் உண்மை வடிவாக உள்ளதாய் மொழியப்படும். அத்தோடு உள்ள 2 உகரமாய் திகழ்ந்து அருள் உணர்வாய் விளைந்து அகரபதியை கண்டுகொள்ளுவதாம். இதுதான் எகரம் சுட்ட வந்த கடவுளான்ம உண்மை என்ப. இந்த ஞானசரியை பகுதியில் மேற்படி ஆன்ம கடவுள் அனுபவம் பெறப்பட வேண்டியுள்ளதால் அருள் துணையே முதலில் நாடப்படுகின்றது. அருளைக் கொண்டு அறிந்து அடைதல் முறையே தாயைக் கொண்டு தந்தையை அறிந்து கொள்வது போல்வதாம். இங்கு உகரமும் அகரமும் வரிசைப்படுத்தி நிறுத்திய போது உ ஆ உ ஆ என்றால் 28. தமிழில் உ ஆ என்று எழுதினோமேயானால் அது 28 என்ற எண்ணை குறிக்கும். 28 ஆக விளங்க காண்கின்றோம். இந்த 28மே இந்த ஞான சரியைக்கு 28 செய்யுள் வகுக்கப்பட காரணமாய் அமைந்தன. மேலும் இந்த 28 செய்யுள்களும் அந்தாதி முறையில் அணிபெற கோவை செய்து வழங்கப்பட்டுள்ளன. இதில் ஒவ்வொரு பாவும் என்சீர் அடியான் வந்து எட்டாகிய அகரபதியின் லட்சணத்தை ஞான சரியாதி நான்கிலும் கண்டுகொள்ள உதவுகின்றது. அன்றியும் 28 என்று கூறும்போது 2 10 8 2 10 8 என்று ஒளி வடிவில் மட்டும் காண்கின்றோம். இது நம் தமிழ் முறையில் உ யா ஆ உ யா ஆ முன்பும் வழக்கில் இருந்து வந்ததேயாம். ஆன்ம ஞானம் விளங்கிய காலம் அதுவாக இருந்ததால் அப்படி எகரமாகிய ஆன்ம எழுத்தன் வெளிப்பட குறிக்கப்பட்டதோ என எண்ணத் தோன்றுகின்றது. அதே காரண நிமித்தம் இன்று அந்த ஆன்ம ஞானம் மறைந்து கிடத்தலின் இந்த 28இன் இடை நின்ற 10 யா இல்லையாம்படி ஆயிற்று போலும்.
மேலும் கடவுள் உள்ளாக மறைந்து இருக்கின்றதால் அதனை எடுத்து கூற வந்த முயன்ற ஞான நூலை மறை என இயம்பினர் போலும். அந்த மறையில் மறைந்து கிடக்கும் மறைபொருளாகிய கடவுளை அறிந்து அடைவதற்கு உரை நூலாக செய்யப்பட்டன ஆகமங்கள். செம்பொருட் சிவபதியை காட்டி கூட்டி வைக்கும் சைவ ஆகமங்கள் 28 என்பர். அந்த ஆகமங்கள் ஒவ்வொன்றும் பெரும் கலைஞான பெட்டகங்களாய் இருப்பனவாம். அந்த கலை ஞானங்களை ஓர்ந்து பற்றி பயன் காண்பது எளிது அல்ல. இவற்றிற்காக வேண்டி எத்தனை எத்தனை கலைக்கூடங்கள், சிற்ப ஆலயங்கள், குரு பீடங்கள், சந்நிதானங்கள், அவற்றிற்கான நூல் முதலியனவும் விக்கிரகங்கள் முதலியனவும் குருமகா சந்நிதானங்களும் ஆசிரியர்களும் தோன்றியுள்ளார்கள். இவைகளாலும் இவர்களாலும் பன்னெடுங்காலம் பயிற்றுவிக்கப்பட்டும் கடைபிடித்து ஒழுக விதிக்கப்பட்டும் அந்த மாமறை ஜோதியனை கண்டு அடைவது அருமையாயிருக்கின்றதாம். ஏனெனில் இந்த ஆகம வழியில் சென்றவர்கள் கடின பாடுபட்டு உழைத்து கண்ட பயன் அற்பமாய் புறத்ததாய் நின்றுவிட்டதாம். புற பக்தி வழிபாட்டிற்காம் பலவாகிய தந்திர மந்திர ஸ்தாத்திர சாஸ்திர ஸ்தோத்திர நூல்கள் பெருகின. அதனால் அப்படியாக நேர்ந்ததாம். அக உண்மையை கூற வந்த யோக ஞான கலைகளும் கூட மனிதனை அகத்தில் மூழ்கடித்து விட்டனவே. அக உண்மையை கூற வந்த யோக ஞான கலைகளும் கூட மனிதனை அகத்தில் மூழ்கடித்து விட்டனவே. என் செய்வது? அவை புறத்தில் ஓரளவு சிறப்பொடு வாழ்வித்தன சிறிது காலம், பின்னர் ஒடுக்கிவிட்டனவாம். ஆகம நெறியில் கண்ட உண்மை பூர்ணமாக வெளிப்பட்டு பயன் வழங்கவில்லை. ஏகதேச வெளிப்பாட்டால் ஏகதேச சித்தி நலன் காணப்பட்டது உண்மையே. ஆனால் அந்த ஆகம நெறி உலக பொது நெறியாக கூடாது போயது. ஏனெனில் அது அகமிருக்கும் ஒன்றான உண்மையிலிருந்து அனகமுறை விரியவில்லை. புறச்சூழலால் பலவாகத் தோன்றி ஒன்றான நிலைபேறு அறியக்கூடாது மறைந்ததாம்.
இது சமயம் சுத்த சன்மார்க்க அனகநெறி தோன்றி உள்ளதால் மறையாகமம் வழங்கற்கரிய மான்பொருள் நம் கைவரப் பெறுவோமாக. அதற்கென்றே நம் அருட்பிரகாச வள்ளல் பெருமான் வேதத்தின் அந்தமும் ஆகமாந்தமும் உரைத்தற்கரிய அனுபவ அருட்பெரும்பொருளை இந்த ஞானசரியை மாலையில் 28 அருட்ஜோதிமணிகளாக பதித்து ஒளிர வைத்துள்ளார். எவரும் சமய மத சார்பு கொண்டு நோக்காது அருட்பெரும்பதியை உள்ளவாறு கண்டடையும் நோக்கோடு இம்மாலையை பன்முறை நன்முறையில் ஓதுதல் வேண்டும். அங்ஙனம் ஓத ஓத ஒருமை உண்டாகும். அந்த ஒருமையில் தயா நெகிழ்வும் தோன்றும் போது உண்மையெல்லாம் விளங்கும். ஞானசரியை இதுதான் என உள்ளங்கை நெல்லிக்கனி போல விளங்கும். இதில் அடங்கிய 28 பாடல்களை ஒவ்வொன்றாக எடுத்துக்கொண்டு விளக்கம் செய்ய முற்படுவோம். இங்கு குறிக்கப்பட உள்ளது புறச்சான்றுகள் பல கொண்ட விரிவான உரைகள் ஆகா. அஃது கலை அறிஞர் ஏராளமாய் தருவார்கள். அவற்றால் நமக்கு அகவுண்மை சிறிதும் விளங்காது, பெரு நன்மையும் உண்டாகாது. அருள் வேண்டும் நமக்கு, அருள் வேண்டும் நமக்கு. அந்த அருள் கொண்டு காண அகச்சான்று போதுமானது வழங்கப் பெறுகின்றோம். இந்த அனக மாலையிலும் மற்ற நம் வள்ளல் தந்துள்ள பாக்களிலும் நம் ஒவ்வொருவருடைய அகத்திலுமே ஒளிர்கின்றது உண்மையான அகச்சான்று. அந்த ஒப்பற்ற அகச்சான்றாம் அருட்பெரும் ஜோதியை ஒன்றி நின்றுதான் இங்கு இச்செயுள்களுக்கு மெய்ப்பொருள் காணலாகின்றதாம். ஆதலின் இவ்வுரை துணையால் கடவுள் தயவும் அத்தயவால் அனகானந்த அனுபவம் பெற்றுக் கொள்வீர்கள். பொருள் விளக்கம் எளிதாக காணலாம். கண்டுகொண்டால் திரு அருட்பாவின் இதயம் இதுவே எனவும் தெளிந்து கொள்ளலாம். உலகுக்கு ஆண்டவர் அருள் வெளிப்படுகின்ற சமயம் அடுத்துள்ளது. தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு.